Hi friends, welcome to Sparrow Kitchen Karur. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரெண்டு அருமையான traditional sweet recipe பார்க்க போகிறோங்க. இந்த ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃபஸ்ட்டு ஸ்வீட் பார்த்திங்கன்னா soft kadalai mittai, ரெண்டாவது ஸ்வீட் yellu urundai. இந்த ரெண்டு ஸ்வீட்டும் நம்ம சேனலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிவிடுங்க. வாங்க இந்த ரெண்டு ஸ்வீட் ரெசிபியும் நம்ம கிச்சனில் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு எள்ளு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு கப்பு எள் எடுத்துக்கலாங்க. இதை வந்து கடாய் அடுப்பில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கலாங்க. எள் இது நல்லா வாசம் வரும், அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். ஒவ்வொரு எள் பட்டு பட்டுன்னு வெடிக்குங்க. ஒவ்வொரு எள் அந்த சவுண்டு வராது. நல்லா வாசம் வந்ததுக்கப்புறமா எள்ளை நம்ம பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிடலாங்க. எள்ளில் நம்மளுக்கு அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பிளட் சுகர் லெவலில் கண்ட்ரோலில் வைக்கும், நம்மளோட போனை ஸ்ட்ரென்தன் பண்ணுங்க. இது ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த எள்ளு உருண்டைக்கு நம்மளுக்கு ரெண்டு பொருள் இருந்தால் போதுங்க. அடுத்து இதில் ஸ்வீட்னஸ்க்கு ஒரு கப்பு நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், இதையும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா பதம் நம்மளுக்கு அப்படியே உருண்டை பிடிச்சிடலாங்க. ஈஸியாக இருக்கும், வேறு எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. நான் ஸ்கூல் படிக்கிற டைமெல்லாம் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா எங்கள் காட்டிலேயே எள்ளு விளையும். அங்கே எள்ளை வறுத்துட்டு இந்த மாதிரி தான் அரைச்சிட்டு பவுட்ராகவே எனக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுத்துருவாங்க நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது. இந்த ஸ்நாக் பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ரெண்டு பொருள் வச்சு 10 நிமிஷத்தில் ஈஸியாக செஞ்சிடலாம்.
குழந்தைங்களுக்கு ஜங்க் ஃபுட் நம்ம வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸை வீட்டிலேயே செஞ்சு கொடுக்கலாங்க. நீங்களும் ஒரு வாட்டி இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து பார்த்திங்கன்னா கடலை மிட்டாய். கடைகளில் வாங்குறது நம்மளுக்கு நல்லா கருக்கு முறுக்குன்னு இருக்கும். சாஃப்டான கடலை மிட்டாய் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது பண்ணுறதுக்கு ஒரு கப்பு கடலை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அடுத்து கடாயில் அரை கப்பு பொட்டுக்கல்லையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. கலர் மாறினதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
இது ரெண்டுமே ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டுட்டு நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கடலையை சுத்தம் பண்ணிவிட்டு அதோட தோலெல்லாம் நீக்கிட்டு அதை ஆட் பண்ணிக்கலாங்க. பொட்டுக்கல்லையும் இதுலேயே ஆட் பண்ணிடலாம். அடுத்து 4 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கலாங்க. இதில் 1 டீஸ்பூன் சுக்கு பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கோர்ஸாக தான் இருக்கும். அடுத்து பேன் அடுப்பில் வச்சுட்டு 1 கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாங்க. 1 கப்பு வெல்லத்துக்கு 3/4 கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இதை வந்து நம்ம வடிகட்டிட்டு அடுப்பில் வச்சுக்கலாங்க. இதுக்கு பாகுபதம் வரணும்லாம் அவசியம் இல்லைங்க. லைட்டாக சூடு ஏறினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த மிக்ஸை ஆட் பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் இதை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம நல்லா இதை கிளறி விட்டுக்கிட்டே இருக்கலாங்க. இந்த மாதிரி திக் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா ஃப்ளேமை மீடியமில் வச்சுட்டு கிளறி விட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு மொத்தமாக நம்மளுக்கு 2 டேபிள் ஸ்பூன் நெய் இருந்தால் போதுங்க. அடுத்த 2 மினிட்ஸ் இதை நல்லா கிளறி விட்டுட்டு இன்னொரு டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. கிளறும் போது நம்மளுக்கு இந்த மாதிரி நுரையாட்ட ஒயிட் கலரில் வருங்க. அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்புலேருந்து எடுத்துடலாங்க. இப்படி நெய் தடவுன பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாங்க. இதை வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் அடியில் நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஷேப் பண்ணிக்கலாம். இது லைட்டாக சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஸ்லிட் பண்ணி எடுத்துடலாங்க. ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு இது அழகாக பீஸ் விழுந்துடும். இது நல்ல ஒரு சாஃப்டாக இருக்குங்க. இன்றைக்கி 2 ஸ்வீட்டுமே ஒரு நல்ல ஹெல்த்தியான ஸ்வீட்டாக பார்த்தாச்சுங்க. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் ஸ்பேரோ கிச்சன் கரூரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.